தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி இன்று தொடங்கும் நிலையில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக வந்து கணக்கெடுப்பிற்கான படிவங்களை வழங்க உள்ளனர். வாக்காளர் பட்டியலில் தகுதியானவர்கள் அனைவரையும் விடுபடாமல் சேர்ப்பது மற்றும் உயிரிழந்தவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள், இரட்டை பதிவு கொண்டவர்களின் பெயர்களை கண்டறிந்து நீக்குவது ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு தமிழகத்தின் 234 தொகுதிகளிலும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி இன்று தொடங்குகிறது. அதன்படி அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக வந்து கணக்கெடுப்பு பணிகளை மேற்கொள்வார்கள் என்றும், அப்போது அனைத்து வாக்காளர்களுக்கும் கணக்கெடுப்பு படிவத்தின் 2 பிரதிகளை வழங்குவார்கள். இந்த கணக்கெடுப்பின் போது வாக்காளர்களிடம் இருந்து எந்த ஒரு ஆவணமும் பெறப்படாது. 18 வயது நிரம்பியவர்கள் இருந்தால் அவர்களுக்கும் படிவங்கள் வழங்கப்படும். வாக்காளர் கணக்கெடுப்பு பணிகளுக்கு பிறகு அடுத்த மாதம் 9ஆம் தேதி வரை வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.